ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத் வதூல குல வாரிதி பூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன்மஹாரிய சரணாம்புஜ சஞ்சரீகம் ஸ்ரீசிங்கராரிய கருணார்த்த சமஸ்தபோதம் பக்தியாச்ச யோக நிருசிம்ம குரும் ஸ்ரயாமி. சுவாமி தொட்டாச்சாரியார் திருவடிகளுக்கு பல்லாண்டு பல்லாண்டு. சரி, நம்ம வந்து திருவாய்மொழி ஆஹ் சந்தை அனுபவிச்சுட்டு வரோம். பன்னெண்டு நாள் முடிய போறது நாளையோட. சோ ஃபர்ஸ்ட் பத்தும் அடுத்தது உயர் வர உயர் நலமும் வீடு மின் முத்தவமும் முடிக்க போறோம். நம்மளுக்கான யதாசக்தி ஆல ஆன முடிஞ்சதை பண்ணிட்டு இருக்கோம். அதோட மீனிங்ஸும் பதவுரையோட எளிய விளக்குரையும் நம்ம பார்த்துன்னு வரோம். இப்போ பதவுரை பார்த்துட்டு இருக்கோம். உயர்வர உயர் நலம் பதிகம் இன்னைக்கு தலை கட்ட போறோம். அடியும் அடியவங்களும் தலை கட்ட போறோம்ன்றது ஒரு பெரிய விஷயம்தான். அது ஆழ்வாரால மட்டும்தான் முடியும். பத்தாவது பாசுரம். பரந்த தன் பறவையுள் பர் நீர்தொறும் பரந்துளன் பரந்த அண்டம் இதன நிலவிசும்பொழிவர கரந்த சில் இடந்தொறும் இடம் திகழ் பொருள் தோறும் கரந்தெங்கும் பரந்துளன் இவையுண்ட கரனே. ரொம்ப அழகான பதவுரை. பரந்த எங்கும் வியாபித்த தன் பறவையுள் குளிர்ந்த கடலினுள் நீர்தோறும் ஜலமெங்கும் ஜலந்தோறும் பரந்த அண்டம் இது இதென பரந்த பரந்துளன் விஸ்தாரமான இவ் இவ்வண்டத்தில் இருக்குமா போலே நெஞ்சு நெஞ்சுக்கும் ஆஹ் நெருக்கும் நெருக்குண்ணாமல் இருப்பவனாய். அது பார்த்தோம் இல்லையா ஈஸி எக்ஸ்பிளனேஷன்ல. எங்கேயும் பறந்துன்னு இருக்கான்னா எம்பெருமான் வந்து நெருக்கிண்டு பறந்துன்னு இருக்கானோ, எங்கேயும் இருக்கான்னா எல்லா இடத்துலயும் இருக்கானா, விஸ்தாரமா ரொம்ப அவன் வந்து நிதானமாவே நன்னா இடத்தோட தான் பரவின்னு இருக்கான்னு பார்த்தோம். அதுதான் இங்க பரந்த அண்டம் இதென்ன பரந்துள்ளன் நிலம் பூமியிலும் விசும்பு மேல் உலகங்களிலும் ஒளிவர ஒன்றும் ஒழியாமே கரந்த சில் இடந்தோறும் அதி சூக்ஷ்மமான அற்பமான இடங்கள் தோறும் எல்லா இடத்துலயும் இருக்கான்னு பார்த்தோம் இல்லையா. அதுதான் அந்த எல்லா இடத்துக்கான எவ்வளவு அதி சூக்ஷ்ம சூக்ஷ்மமா இருக்கும் இடத்துல கூட எம்பெருமான் இருக்கான்னு காமிச்சு தர்றார். இடம் திகழ் அவ்விடங்களிலே விளங்கா நின்ன பொருள் தோறும் ஆத்ம வஸ்துக்கள் தோறும் கரந்து வியாபிய வஸ்துக்களும் அறியாதபடி, வியாபிய வஸ்துக்கள்னா நம்மளுக்குள்ள இருக்கான்றதே அறியாதபடி மறைந்து இருக்கானா, கரந்துனா மறைந்து, எங்கும் பரந்துளன். ஆஹ் எங்கும் எல்லா இடங்களிலும் வியாபித்து நிற்கிறான் அப்படின்னு காமிக்கிறார். யாவன் என்ன யாரு? அவையுண்ட கரன் இவ்வஸ்துக்களை சம்ஹார தசையிலும் தனக்குள்ளே அடக்கி தான் ஸ்திரமாய் இருக்கிற எம்பெருமான். இத்தனையும் அடக்கிக்கிறானே, அவனுக்கு ஏதாவது ஆஹ் விச்சேதம் ஆறுதா அப்படின்னா ஆறுதே கிடையாதான் பெருமாளுக்கு. அவன் தான் பரத்துவன். அதை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இந்த பத்து இந்த பதினோரு பாட்டோட குணம் என்ன? பரத்துவத்தை தான் நிலைநாட்டுறார் ஆழ்வார். அது என்ன சொல்றார்? பரத்துவத்தை பேசுவதான இப்பதிகத்தில் ஸ்ரீமன் நாராயணனுக்கே பரத்துவம் உள்ளதாக ஸ்தாபித்தல் ஆழ்வாருடைய திருவுள்ளத்தில் உள்ளது அப்படின்னு காமிக்கிறார். அதுலயும் என்னன்னா இதுல கொஞ்சம் மறைச்சுதான் பேசுறாராம் ஆழ்வார். அந்த ஸ்ரீமன் நாராயணனே அடுத்த இதுல வன்புகழ் நாரணன் தின்கழல் சேரை அங்கதானே வர்றார். அதனால அடுத்ததுல மேல மேல கொண்டு வர்றார் அப்படின்னு காமிக்க போறார். அந்த நாராயண திருநாமத்தை மேற்பதிகங்களிலே ஸ்பஷ்டமாக பேசி அருளுகிறார் ஆழ்வார் அப்படின்னு சொல்றார். அடுத்தது கீழே வருதுல சுடர் மிகு சுருதியுள் இவையுண்ட சுரனே இருக்கு இல்லையா என்றது முக்கியமாக காரண திருநாமத்தை திருவுள்ளம்பத்தியே பத்தியேயாம் என்பது அப்படின்னு சம்பிரதாயம் சொல்றது. திருநாமத்தைனா என்ன? ஸ்ரீமன் நாராயணன். இதுக்கு ரொம்ப அழகா எக்ஸ்பிளனேஷன் சாதிக்கிறார். சுருதி என்றால் வேதம், மிகு சுருதி என்றால் வேதாந்தமாகிய உபனிஷத்து, சுடர்மிகு சுருதி என்றால் நாராயணனானு பாகம் அப்படின்னு காமிக்கிறார். அணுவும் நாராயணன் தான் அப்படின்னு. ஆகவே நாராயணன் அணுவாக சித்தான சித் சித்தனான எம்பெருமானுக்கே இப்பதிகத்தில் பரத்துவம் பேசப்படுகிறது அப்படின்னு காமிக்கிறார். சர்வ வியாபகத்துவமே நாராயண நாமத்தின் சே தேர்ந்த பொருளாகும் அப்படின்னு காமிச்சுத்தாரு. இது நம்ம பார்த்தோம், இது அழகா எழுதியிருக்கார், அதனால படிச்சோம் இன்னைக்கு. அடுத்தது கடைசி நிகமன பாட்டு, திருநாம பாட்டும் இதுதான். கரவிஷும் எரிபலி நீர் நிலம் இவை மிசை வரணவில் திரள் வலி அழிபொறையாய் நின்ன பரநடி மேல் குருகூர் சடகோபன் சொல் நிறநிறை ஆயிரத்து இவை பத்தும் வீடே. ஃபர்ஸ்டே காமிச்சு கொடுத்துட்டார், வீடு கிடைச்சிருத்து எல்லாருக்கும் அப்படின்னு. கரம் திடமான, விசும்பு ஆகாசம் என்ன, எரி அக்னி என்ன, வழி வாயுவென்ன, நீர் ஜலம் என்ன, நிலம் பூமி என்ன ஆகிய இவை மிசை இவற்றின் மீதுள்ள இவற்றிற்கு ஆஹ் ஸ்வபாவங்களாய் இருக்கிற ஸ்வபாய ஸ்வபாவங்களாயுள்ள அப்படின்னு காமிச்சிருக்கார். எதெல்லாம் என்னெல்லாம் ஸ்வபாவம் அதாதனோட குணங்களை எக்ஸ்பிளைன் பண்றாரு அடுத்த வரியில. வரன்னா சிறந்த, நவில் ஆஹ் சப்தம் என்ன, திரள் கொளுத்தும் அந்த சக்தி என்ன, கொளுத்தும் சக்தி, வலி எதையும் துக்க தூக்க வல்ல பலம், பலம் சொல்றோம் இல்லையா, பலம் என்ன, அழி குளிர்ச்சி என்ன, பொறை எதையும் பொறுத்து கொண்டிருப்பதாகிற க்ஷமை. க்ஷமைனா எந்த லோடையும் வித்ஸ்டாண்ட் பண்ற கெப்பாசிட்டி க்ஷமை, அதுதான் பொறை. ஆய் நின்ன ஆகிய இத்திருமங்கள் எல்லாம் இத்தருமங்கள் எல்லாம் அணி சமிக்க தருமங்கள் எல்லாம் தன் வசமாயிருக்க பெற்ற யாரு? பரன், அந்த சர்வேஷ் சர்வேஸ்வரனுடைய அடிமேல் என்னது திருவடி விஷயமாக, அவனுடைய திருவடி விஷயமாக குருகூர் சடகோபன் சொன்ன சொல். திருநகரியில் திரு அவதரித்த நம் நம்மாழ்வார் அருளி செய்த அப்படின்னு என்னது நிரல் நிறை ஆயிரத்து அஹ் சப்த பூர்த்தியும், அதுதான் திருவாய்மொழிக்கான அழகே. எல்லா திவ்ய பிரபந்தமும் அதான் சப்த பூர்த்தியும் இருக்கும், நம்ம அர்த்த பூர்த்தியும் கொண்ட ஆயிரத்து ஆயிரம் பாசுரங்களிலே இவை பத்தும் வீடு, இப்பத்து பாசுரமும் மோட்ச பிராபகம் அப்படின்னு காமிச்சு தர. ஃபர்ஸ்ட் பத்துலயே இன்னும் இருக்கு, அத்தனை பத்து இருக்கு நம்மளுக்கு இன்னும் கத்துக்க. என்ன சொல்றார்? இதுவும் ரொம்ப தேறின பொருள், இது திருநாம பாட்டு அப்படின்ற. திருநாம பாட்டுன்னா எது பலன் சொல்லி தலை கட்டுறாரோ அது திருநாம பாட்டு, நிகமன பாட்டுன்னு சொல்றோம் இல்லையா, அது திருநாம பாட்டு. கடைசி பாசுரங்கள் எல்லாமே திருநாம பாட்டு தான். இவை பத்தும் வீடே என்றது இப்பத்து பாசுரமும் வீடாகிய மோட்ச சாம்ராஜ்யத்தையே, அதுதான் பரமபதம் தரவல்லது என்றபடி பரனடிமேல் குருகூர் சடகோபன் சொன்ன சொல் ஆயிரத்தில் இப்பத்தும் வீடு அளிக்கும் என்க. என்னது? பரனுக்கு அடைமொழியாய் அடைமொழியாய் நிற்பன முன்னிரண்டு பாசுரங்கள். எதனாலனா முதல் அடியில வந்து ஐந்து பூதங்களும் சொல்லப்படுறது, நம்மளுக்கு அது கிளியரா புரியுறது. அடுத்த வரி பார்த்தீங்கன்னா அந்த அந்த பூதங்களோட குணங்களை ரொம்ப முறையா சொல்லி தர்றார் ஆழ்வார். எப்படி பார்க்கலாம்? விசும்புனா ஆகாசம், அதோட குணம் என்ன? நவில். நவில்னா சப்தம். எரினா அக்னி, அதன் குணம் என்ன? திரள். என்னது? தகன சக்தி, எரியறது இல்லையா. வலினா வாயு, அதன் குணம் என்ன? மிடுக்கு. வலினா மிடுக்கு, ஸ்ட்ரென்த், பிரைடு, அதெல்லாம் மிடுக்கு. நீர்னா ஜலம், அதன் குணம் என்ன? அழினா குளிர்ச்சி. நிலம் வந்து பூமி, அதன் குணம் என்ன? பொறை. பொறைனா க்ஷமை, எவ்வளோ லோடு தாங்குறா இல்லையா பூமாதேவி தாயார், அதனால க்ஷமை, அதுதான் நிலமோட இது. இப்படி வந்து எம்பெருமான் தொண்டில் அவர் எப்படி ஆழ்வார் திருவுள்ளம் பத்திருக்காரோ அதை மட்டும் காமிச்சு தராம நம்ம எல்லாருக்குமும் அடியார்களுக்கு எல்லாம் வந்து ஆஹ் எம்பெருமானோட திருவடிகளை காமிச்சு தரார் ஆழ்வார். அதனால இந்த திருவடிகளை இப்ப பத்தின்ட்டோம் நம்ம. மேலும் மேலும் எல்லா பத்துக்கும் பதவுரையும் எளிய வழக்கு வரையும் பாக்குற மாதிரி ஆழ்வார் ஆழ்வார் திருவடிகள்ல நம்ம எல்லாம் பிரார்த்திச்சுக்கணும், விண்ணப்பிச்சுக்கணும், முடிக்கணும் இந்த ஜேர்னி, ஆரம்பிச்ச ஜேர்னி அப்படின்னு. அடியேன் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானா ஜீய திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம்.